ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1445 ஜமாதுல் ஆஹிரா மாதம் 23ஆம் தேதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ரப்பில் ஆலமீன் அல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1445 ஜமாதுல் ஆஹிரா மாதம் 23ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் பின் அப்துல் அசீஸ் ஆலுஷ்ஷைக் அவர்கள் பரக்கத் அபிவிருத்தியை பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்த உபதேசங்களில் மிகவும் பிரதானமான உபதேசம் வசியத் தக்வாவை கடைபிடிப்பதாகும், நல்ல விடயங்களை செய்வதாகும், படைத்தவனுக்கு கட்டுப்படுவதாகும். எனவே அல்லாஹ்வை முறையாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த சமகாலத்திலே பல வேலை பளுவுக்கும் சோழிகளுக்கும் மத்தியிலே வாழ்விலே பல அழுத்தங்களுக்கு மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்திலே ஒவ்வொரு மனிதனும் எமக்கு கிடைத்த விடயங்களிலே உள்ள அபிவிருத்தி பரக்கத் இல்லாமல் போயிருக்கிறது, பரக்கத்தை இழந்திருக்கிறோம் என்று புலம்பக்கூடிய, கூறக்கூடிய, வேண்டக்கூடிய வார்த்தைகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உண்மையிலே ஒரு மனிதனுடைய வாழ்விலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இன்பகரமான நிலையும் ஏற்பட வேண்டும் என்றால் அந்த வாழ்விலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே கட்டாயமாக வேண்டப்பட வேண்டிய ஒரு விடயமாக இந்த பரக்கத் அபிவிருத்தி அமைந்திருக்கிறது. அவ்வாறு அல்லாஹுடைய பரக்கத்தும் அபிவிருத்தியும் எம்மிடத்திலே இருக்கக்கூடிய விடயங்களிலே கிடைக்கப்பெறும் என்றால் அந்த விடயம் அது அபிவிருத்தி அடையும், மென்மேலும் வளர்ச்சி அடையும், அதிகம் அதிகமாக கிடைக்கும். அது மாத்திரமல்ல, அந்த அல்லாஹுடைய அபிவிருத்தியை கொண்ட அந்த விடயம் மிகவும் பலன் தரக்கூடிய பயனான விடயமாக வாழ்விலே வெளிப்படக்கூடிய விடயங்களை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, நாம் பார்க்கக்கூடிய இந்த காலத்திலே இந்த அபிவிருத்தியை இழந்ததன் காரணம் என்னவென்றால், பரக்கத்தை இழந்ததன் காரணம் என்னவென்றால், அந்த பரக்கத்தை இழந்ததன் காரணமாகத்தான் அங்கே ஒரு கவலைகரமான நிலையும் ஒரு துர்ப்பாக்கிய நிலையை மனிதன் அடைந்து கொண்டிருக்கின்றான். உண்மையிலே இந்த பரக்கத்தை இழக்கின்ற போது துன்பகரமான கவலைகரமான எது இருந்தாலும் ஒரு போதாது என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பஞ்சம் என்பது, வறட்சி என்பது மழை பெய்யாமல் இருப்பது அல்ல, மாறாக மழைக்கு மழையாக தொடராக மழை பெய்து கொண்டே இருக்கிறது. அந்த மழை தண்ணீர் மூலமாக பூமி புட்பூண்டுகளை முளைக்கச் செய்யாமல் இருப்பதுதான் பரக்கத் இல்லாமை, வறட்சி என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, வானத்திலிருந்து வரக்கூடிய மழை பெய்யாவிட்டாலும் கூட அல்லாஹுடைய பரக்கத் அபிவிருத்தி இருக்கும் என்றால் அங்கே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதற்கு மாற்றமாக வானத்திலிருந்து எத்துணை அதிகமான மழைகள் பெய்தாலும் அதனூடாக பயனுள்ள புட்பூண்டுகள், பயனுள்ள பயிர்கள் முளைக்கவில்லை என்றால் அதுதான் பஞ்சமும் வறட்சியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே ஒரு மனிதன் அருள் புரியப்பட்ட மனிதன் யாரென்றால் அவனுடைய வாழ்விலே அவனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய விடயங்களே அபிவிருத்தியும் பரக்கத்தும் அமைந்திருப்பதாகும். எனவே அந்த பரக்கத்தை வேண்டி, அபிவிருத்தியை வேண்டி அந்த முஸ்லீம் பயணித்துக் கொண்டிருப்பான், முயற்சித்துக் கொண்டிருப்பான். அவ்வாறு அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் வேண்டி அவன் முயற்சிக்கின்ற போது, பாடுபடுகின்ற போது, அதாவது முயற்சிகள் செய்து அவன் பயணிக்கின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது வாழ்விலே பல பயனுள்ள விடயங்களை அவனுக்கு கொடுப்பான். அவனுடைய நன்மையான விடயங்களை அதிகப்படுத்தி கொடுப்பான். அது மாத்திரமல்ல, வாழ்வில் ஒரு மனிதனுக்கு கொடுத்த விடயங்களிலே பரக்கத்தும் அபிவிருத்தியும் அமையப்பெறும் என்றால் உண்மையிலே வாழ்வில் கூடிய மனோரீதியான கலக்கங்களும், அதாவது ஃபித்னாக்களும் ஆபத்துக்களும் அவனை விட்டு நீங்கிவிடும். அது மாத்திரமல்ல, அவன் எதனை நோக்கி எதனை பயப்பட்டு கொண்டிருக்கின்றானோ அந்த பயமெல்லாம் அவனை விட்டு நீங்கி அல்லாஹுடைய அபிவிருத்தி கிடைக்கப்பெறும் என்றால் அவனுடைய உள்ளத்திலே ஒரு அமைதியும் நல்ல நிலையும் சந்தோஷமான வாழ்வும் உள்ளம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இந்த அபிவிருத்திகள் பரக்கத்துகள் எல்லாம் இழக்கப்படுவதற்கான காரணம் என்னவென்றால் பல குறைபாடுகளாக இருக்கிறது. அதே நேரத்திலே பரக்கத்துகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், பரக்கத்துக்கள் அபிவிருத்தி வாழ்விலே கிடைக்க வேண்டும் என்றால் அவன் அல்லாஹுக்கு வழிபடுவதிலே நிரந்தரமாக அவன் இருக்க வேண்டும். மார்க்க விடயங்களை, மார்க்க விழுமியங்களை, மார்க்க சட்ட திட்டங்களை, ஷரியாவுடைய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும், வாழ்விலே பற்றி பிடிக்க வேண்டும். அதே நேரத்திலே மூன்றாவதாக அல்லாஹ் சில வரைமுறைகளை வைத்திருக்கிறான். அந்த வரைமுறைகளுக்கு உட்பட்ட முறையிலே வேலை தாண்டாமல், தடை தாண்டாமல் வரைமுறைகளுக்கு உட்பட்ட முறையில் அவன் ஆக்கிக் கொள்வான் என்றால் அல்லாஹுடைய அபிவிருத்தி நிச்சயமாக கிடைக்கும். எனவே அல்லாஹுக்கு தொடராக வழிபடுவது, மார்க்க விழுமியங்களை பற்றி பிடிப்பது, அல்லாஹுடைய வரைமுறைகளுக்கு உட்பட்ட முறையிலே எல்லை தாண்டாமல் இருப்பது, இவைகள் பரக்கத்துக்களையும் அபிவிருத்திகளையும் வரவழைத்து தருவதற்கான காரணிகளாக இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வலவ் அன்ன அஹ்லல் குரா, அதாவது ஒரு கிராமவாசிகளை பற்றி அல்லாஹ் கூறும்போது அந்த கிராமவாசிகள் ஆமனு, அல்லாஹ்வை ஈமான் கொண்டு, வத்தகவ், அல்லாஹ்வை பயந்து நடப்பார்கள் என்றால், தக்வா செய்வார்கள் என்றால், லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானங்கள் பூமியுடைய அருள் மலை, அதாவது அருள்களை, பரக்கத்துக்களை, அபிவிருத்திகளை நாம் திறந்து விடுவோம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் வாக்களிக்கிறான். இறை விசுவாசம் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். இது அல்லாஹுடைய பரக்கத்தை ஈட்டி தருவதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது என்பதை அல் குர்ஆன் கூறுகிறது. அதே நேரத்திலே எம்மை விட்டு எம் கிடைத்த அபிவிருத்திகளும் பரக்கத்துகளும் எம்மை விட்டு, அதாவது தூரச் செல்வதற்கான, பரக்கத்தை இழப்பதற்கான காரணிகளாக இருக்கக்கூடியவைகள் தான் தடுக்கப்பட்டவைகள், ஹராமானவைகளை பகிரங்கமாக நாம் செய்வது. அதே போன்று தொடராக கெட்ட விடயங்களிலும் பாவங்களிலும் விரும்பத்தகாத விடயங்களிலும் தொடராக நிலைத்திருப்பது, இவைகள் எல்லாம் பரக்கத்தை இழக்கச் செய்வதற்கான காரணமாக இருக்கிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், ஸஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் தரையிலும் குழப்பங்கள் வெளிப்பட்டு விட்டதே காரணம் பிமா கஸபத் ஐதின் நாஸ், மனிதர்கள் தங்களுடைய கைகளினால் சம்பாதித்துக் கொண்டவைகள் நூடாக, பாவங்களின் ஊடாக தரையிலும் குழப்பங்கள், ஃபித்னாக்கள் ஏற்பட்டு விட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இவ்வாறான குழப்பங்களை கொடுத்து தண்டனைகளை அவர்களுக்கு சுவைக்கை செய்வது எல்லாம் காரணம் என்னவென்றால், அவர்கள் மீண்டு வர வேண்டும், திரும்பி வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் பாவத்தின் காரணமாக சில சோதனைகளையும் துன்பங்களையும் அல்லாஹ் கொடுப்பான், மீண்டு வர வேண்டும் என்பதற்காக என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இன்று சமகாலத்திலே நாம் வாழ்கின்ற இந்த உலகத்திலே நாம் உலக மக்கள் எல்லாம் பொருளாதாரம் சார்ந்த எத்தனையோ பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். காரணம், பரக்கத்தை இழந்து விட்டார்கள், அல்லாஹ்வுடைய அபிவிருத்தியை இழந்து விட்டார்கள். ஆனால் வாழ்வாதாரங்கள், செல்வங்கள் எல்லாம் நிறைந்திருக்கிறது. ஆனால் பிரச்சனைகள், பொருளாதார குழப்பங்கள் நிறைந்த வண்ணம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, சொத்துக்கள், செல்வங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அபிவிருத்தி இழந்ததின் காரணமாக பொருளாதார குழப்பங்களும் பல ஆபத்தான நிகழ்வுகளும் வியாபார ரீதியாக, பொருளாதார ரீதியாக ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று விலை உயர்வுகள் அளவுக்கு அதிகமாக தலைக்கு மேலால், அதாவது விரும்பியவாறு விலை மதிக்கக்கூடிய ஒரு துன்பகரமான ஒரு விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்படுகிறது. அது மாத்திரமல்ல, அளவுக்கு மேற்பட்ட கடன் தொல்லையிலே மாட்டிக்கொண்டு தடமாறுகிறார்கள். இவைகளெல்லாம் எதனால்? இந்த பொருளாதார சீர்கேடுகளும் பொருளாதார குழப்பங்களும் கடன் தொல்லைகளும் ஏற்படுகின்ற அல்லாஹுடைய வழிகாட்டலுக்கு மாற்றம் செய்ததன் காரணமாக. வியாபாரத்திலே இஸ்லாம் நமக்கென ஒரு வழிகாட்டலை வைத்திருக்கிறது, ஷரியா நமக்கு ஒரு வழிகாட்டலை வைத்திருக்கிறது. இவைகளை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு உலகத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற அளவு கடந்த ஆசையின் காரணமாக, அளவு கடந்த மோகத்தின் காரணமாக பயணிப்பதனூடாக இன்று பொருளாதார சீர்கேடுகளையும் குழப்பங்களையும் நிம்மதியற்ற நிலைமைகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காரணம், படைத்தவன் ஒரு வழிமுறையை வைத்திருக்கின்றான். அந்த வழிமுறையிலே பயணிக்கின்ற போது, வியாபாரம் செய்கின்ற போது அவனுக்கு உலகத்திலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். இதனை துறந்து, இதனை மறந்து, இதனை வெறுத்து தான் தோன்றித்தனமாக அவர்கள் மனோ இச்சைக்கு அடிமையாகி அவர்கள் வியாபாரம் செய்கின்ற போதுதான் இவ்வாறான குழப்பங்களும் பிரச்சனைகளும், அதாவது பொருளாதார சீர்கேடுகளும் ஏற்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, இந்த பொருளாதார சீர்கேடுகள், பொருளாதார குழப்பங்கள், பொருளாதார நெருக்குதல்கள் எல்லாம் ஏற்படுவதற்கான காரணம் சர்வ சாதாரணமாக அல்லாஹுடன் போரிடக்கூடிய ஒன்றை போன்ற ஒரு விடயம்தான் வட்டியாக இருக்கிறது. வட்டியுடன் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல்கள், வட்டியுடன் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், இவைகள் எல்லாம் இன்றே அவர்கள் பொருளாதாரத்தை, உலக பொருளாதாரத்தை மேம்படுவதற்காக, உலக பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதற்காக அவர்களுடைய அடித்தளமாக, பவுண்டேஷனாக அமைந்திருப்பது வட்டியுடன் சம்பந்தப்பட்ட பொருளாதாரமாக இருப்பதன் காரணமாகத்தான் பொருளாதார சீர்கேடுகளும் பொருளாதார பேரிடர்களும் மக்களுக்கு வந்திருக்கிறது. வாழ்க்கையிலே சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் சர்வ சாதாரணமாக மாறி சமூக ஒற்றுமைகள் எல்லாம் சீர்குலைந்து குழப்பத்துக்கு ஆளாகி இருப்பது இந்த வட்டியுடன் சார்ந்த இந்த பொருளாதார முறையை அடிப்படையாக கொண்டிருப்பதன் காரணமாகத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ வட்டியின் மூலமாக பொருளாதாரத்தை அழித்து விடுவான், தர்மத்தின் மூலமாக சதக்காவின் மூலமாக பொருளாதாரத்தை வளர்ப்பான் என்று அல் குர்ஆன் வாக்களிக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் பார்க்கின்றோம், நாம் வாழக்கூடிய இந்த காலத்திலே, சமகாலத்திலே எத்தனையோ வியாபார மோசடிகள் பல வகையான, அதனை எண்ணிக்கையில் நாம் எண்ணிவிட முடியாத அளவுக்கு பலதரப்பட்ட வியாபார மோசடிகள் நடைபெறுகிறது. அது மாத்திரமல்ல அன்பார்ந்தவர்களே, இந்த பொருளாதார இந்த சீர்கேடுகளின் காரணமாக, மோசடிகள் காரணமாக பொருளாதார பலதரப்பட்ட குழப்பங்களும் ஆபத்துக்களும் நாட்டையே குட்டிச்சோராக்கக்கூடிய, நாட்டையே படுபாதாளத்தில் தள்ளக்கூடிய அளவுக்கு இந்த வட்டியுடன் சார்ந்த அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள் அவர்களை பாழாக்கி சீர்கட்டு அவர்கள் மிகவும் கவலைகரமான நிகழ்விலே விழுந்திருப்பதை நாம் பார்க்கிறோம் அன்பார்ந்தவர்களே. எனவே இவ்வாறான வியாபார மோசடிகள் எல்லாம் நாசத்தையும் அழிவையும் தான் இட்டு தரும். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விடுவான், பறித்து விடுவான் என்பதை நபி அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல் பையஆனி பில் கியார் மா லம் யதஃபர்ரகா, வியாபாரம் செய்யக்கூடிய இருவர், விற்கக்கூடிய ஒருவர், வாங்கக்கூடிய இன்னும் ஒருவர், இவர்களுக்கு மத்தியிலே அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விரும்பினால் அவர் வாங்கலாம், விரும்பினால் விற்கலாம். இருவரும் ஒரே இடத்திலே இருக்கின்ற போது உண்மையிலே அந்த இருவரும், விற்கக்கூடியவரும் வாங்கக்கூடியவரும், அவர்களுடைய அந்த கொடுக்கல் வாங்கல்களிலே உண்மையாளர்களாக நீதிமிக்கவர்களாக இருப்பார்கள் என்றால் அந்த கொடுக்கல் வாங்கலிலே அல்லாஹ் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் கொடுப்பான். அதே நேரத்திலே அந்த கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற போது வாங்குகிறவரும் விற்பவர்களும் உண்மையை மறைத்து பொய்யை சார்ந்த பொய்யுடன் அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்றால் முஹிகத் பரகத்து பைஇஹிமா, அவ்விருவருடைய அந்த வியாபாரத்திலே வாங்குதல் விற்பதிலே பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விடுவான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே உண்மையாளர்களாக, நீதிமிக்கவர்களாக, நேர்மையானவர்களாக நடந்து கொள்வோமாக இருந்தால் அல்லாஹுடைய அபிவிருத்தி நிச்சயமாக அந்த பரக்கத்திலே கிடைக்கும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி கொடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போல் அந்த பரக்கத் இழப்பதற்கான, அபிவிருத்தி இழப்பதற்கான காரணிகள் ஒன்றுதான் பொருள்களை விற்க வேண்டும் என்பதற்காக பொய்யான முறையிலே பொய் சத்தியம் சொல்வது. பொய் சத்தியம் என்பது சர்வ சாதாரணமாகிவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனது வியாபார பொருட்களை விற்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹின் மீது சத்தியம் செய்து இல்லாத விடயங்களை எல்லாம் உண்மைப்படுத்தி வாங்கக்கூடிய அந்த வாடிக்கையாளர்களுக்கு வாங்குவதற்கான ஒரு ஆர்வம் ஊட்டுவதற்காக சத்தியம் செய்வதென்பது உண்மையிலே மிகவும் ஆபத்தான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த சத்தியம் செய்வதென்றால் அவர்கள் வார்த்தையினால் சத்தியம் செய்வது மாத்திரமல்ல, பொய்யான விளம்பரங்கள், ஒரு பொருளுக்கான உரிய விளம்பரங்களை தவிர்த்து ஏராளமான பயன்பாடுகளை கொடுப்பது, இந்த பொருளிலே இவ்வாறான பயன்பாடுகள் எல்லாம் இருக்கின்றது என்று அளவுக்கு அதிகமான அதாவது விளக்கங்களை கொடுத்து விளம்பரம் செய்வது மக்களை ஏமாற்றுவதாக, சதிமோசம் செய்வதாகத்தான் கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாக இன்று நாம் சர்வசாதாரணமாக பார்க்கிறோம், தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஊடாக எல்லா விதமான விளம்பரங்களும் சர்வசாதாரணமாக ஒரு பெருமதியற்ற விடயத்துக்கு கூட அளவு கடந்த விளம்பரம் மக்களை சத்தியம் செய்வது, பொய் சத்தியம் செய்வதென்பது பரக்கத்தை போக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதாவது ஒரு நிஃபாத்தனமாக நயவஞ்சகத்தை நடந்து கொள்வது. உதாரணமாக இந்த பொருளிலே இருக்கக்கூடிய விடயங்களை மறைத்து சத்தியம் செய்து பொய் சத்தியம் செய்து விற்பது அந்த பொருளிலிருந்து கிடைக்கக்கூடிய பரக்கத்தையும் அபிவிருத்தியும் இழக்கக்கூடிய போக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பரக்கத்தை இழக்கக்கூடிய செயல்களிலே ஒன்றுதான் அது சமூகம் சார்ந்த அபிவிருத்தியாக இருக்கலாம், தனிநபர் சார்ந்த அபிவிருத்தியாக இருக்கலாம். அதாவது பொதுவாக பொது சொத்துக்களை சூறையாடுவது, பொது சொத்துக்களிலே ஆதிக்கம் செலுத்துவது பரக்கத்தை இழக்கச் செய்யக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. கொள்ளை அடிப்பது, துரோகம் செய்வது, இது போன்ற பொது சொத்துக்களில் ஈடுபடுவது என்பது பரக்கத்தை இழக்கச் செய்யக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு பொது சொத்துக்களை சூறையாடுவது, பொது சொத்துக்களிலே ஆதிக்கம் செலுத்துவது என்பது அதை ஆதிக்கம் செலுத்திய அந்த சூறையாடிய மனிதனுக்கும் ஆபத்தாக இருப்பதோடு மாத்திரம் நின்று விடாமல் அந்த சமூகத்துக்கும் அது பாதகமாக இருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பொருளாதாரம் என்பது, அதாவது சொத்துக்கள் என்பது, செல்வம் என்பது ஒரு பசுமையான இனிமையான ஒன்றாக இருக்கிறது. யார் அதனை நல்ல முறையிலே முறையாக எடுத்துக் கொள்கிறார்களோ அதிலே பரக்கத் அபிவிருத்தி செய்யப்படும். யார் அதனை மிகவும் அதாவது தனக்கு சுயமாக சொந்த லாபத்துக்காக அவர் எடுத்துக் கொள்கிறாரோ அதிலே அல்லாஹ் பரக்கத் இழக்க செய்ததாக அல்லாஹ் ஆக்கிவிடுவான். எவ்வாறென்றால் எவ்வளவு உண்டாலும் எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி போகாத போன்ற ஒரு நிலைதான். எவ்வளவு பொருளாதாரம் கிடைத்தாலும் பரக்கத் இழந்து விட்டால் எவ்வளவு வயிறு நிரம்ப உண்டாலும் வயிறு நிறையாதது போன்று பசி போகாதது போன்றுதான் இருக்கும். அதே போன்றுதான் இந்த இந்த பொருளாதாரத்திலே பரக்கத்தை இழக்கச் செய்யக்கூடிய தான் சமூகத்தை பொருளாதார அனர்த்தங்கள் ஏற்படுவது, மக்களுடைய சொத்துக்களிலே எல்லை மீறி விளையாடுவது, அதாவது அதே போன்று பொருளுக்குரிய உரிய அந்த பெருமானத்தை கொடுக்காமல் இருப்பது, கடன் வாங்கிட்டால் கடனை திருப்பி கொடுக்காமல் இருப்பது, ஏதாவது ஒன்றை கூலிக்கு வாங்கினால் கூலியை கொடுக்காமல் இருப்பதெல்லாம் அபிவிருத்தியை இழக்கக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, மக்களுடைய பொருளாதாரத்திலே விளையாடுவது, அதாவது பொருளுக்குரிய உரிய பெருமானத்தை கொடுக்காமல் இருப்பது, கடன் எடுத்தால் கடனை திருப்பி கொடுக்காமல் இருப்பது, கூலிக்கு ஏதாவது ஒன்றை வாங்கினால் கூலியை கொடுக்காமல் இருப்பது, இவை யாராவது ஒரு மனிதன் ஒரு மனிதனிடத்திலிருந்து ஒரு பொருளாதாரத்தை கடனுக்கு வாங்குவான் என்றால் அதனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வாங்கினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாட்டை அல்லாஹ் உதவி செய்வான். அதே நேரத்திலே ஒரு மனிதன் இன்னொருவரிடத்திலே கடன் வாங்குகின்ற போது அல்லது பொருளாதாரத்தை பெற்றுக்கொள்கின்ற போது அதனை திருப்பி கொடுக்க கூடாது என்ற எண்ணத்திலே அவன் வாங்குவான் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை அழித்து விடுவான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நமது வியாபாரங்களிலே அல்லாஹ்வை அஞ்சு கொள்ள வேண்டும், மார்க்கம் காட்டக்கூடிய அந்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், நம்முடைய வழிகாட்டல்களை எடுத்து நடக்க வேண்டும். எல்லா விதமான கொடுக்கல் வாங்கல்களிலும் நமது வாழ்விலே உள்ள எல்லா நிலைகளிலும் நாம் இவ்வாறு பின்பற்றி நடப்போமானால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் பெற்றுக்கொள்வதோடு அல்லாஹுடைய நன்மைகள் நமது வாழ்வில் அனைத்து விடயங்களும் கிடைக்கக்கூடியதாக இருந்து மாத்திரமல்லாமல் உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு பல எம்மை விட்டு தூரமாக அபிவிருத்திகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதற்கான தீர்வையும் இஸ்லாம் நமக்கு காட்டியிருக்கிறது. எனவே எம்மால் ஏற்பட்ட தவறுகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து தௌபா செய்ய வேண்டும். உண்மையான முறையிலே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும். இரண்டாவதாக, எம்மிடத்திலே உள்ள விரும்பத்தகாத, வெறுக்கத்தக்க, தடுக்கப்பட்ட செயல்கள் ஏதும் இருந்தால் அவைகளை விட்டு தூரமாகி எம்மை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தின் பக்கம் வீழ வேண்டும். அவ்வாறு வீழ்வதுடன் மாத்திரம் நின்று விடாமல் நாம் நம்மை நன்மையின்பால் பயணிப்பதற்கு நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தங்களது சமுதாயத்துக்கு கூறிய விடயத்தை இவ்வாறு கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, فَقُلْتُ اسْتَغْفِرُوا இன்னஹு கான கஃபாரா. நான் அந்த மக்களுக்கு சொன்னேன், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருங்கள், தௌபா செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக, பாவ மன்னிப்பு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று நான் அந்த மக்களுக்கு கூறினேன் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதை அல் குர்ஆன் கூறுகிறது. அவ்வாறு உண்மையான முறையிலே இஸ்திக்ஃபார் செய்கின்ற போது, தௌபா செய்கின்ற போது என்னென்ன பயன்பாடுகள் கிடைக்கும் என்பதை அல் குர்ஆன் கூறுகிறது. யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, தடைப்பட்டு போன வானத்தில். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பரக்கத்தை ஈட்டி தரக்கூடிய விடயங்களில் ஒன்றுதான் நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறுவது. எனவே பரக்கத்தை இழக்கச் செய்யக்கூடிய அருள் புரிவானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.